ஒரு அமைதியான முறையில ஒரு போஸ்டர் ஒட்டிட்டு வராங்க. ஆனா அதை கூட வந்து தடுக்கும் விதமா நீங்க கூட்டிட்டு போயிட்டு அந்த ஊழியர்களை மிரட்டுனதாகவும் அரசு பணியாளர்களை வேலை செய்ய விடாததாகவும் கொலை மிரட்டல் விட்டதாகவும் தமிழகத்தின் அப்பா என்று சொல்லிக்கக்கூடிய நம்பர் 1 முதலமைச்சர் என்று சொல்லிக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களுடைய படத்தையும் எல்லா மதுக்கடைகளையும் ஒட்டுவோம், டாஸ்மாக் கடைகளையும் ஒட்டுவோன்றது இது மூலியமா நான் சொல்லிக்கிறேன்ற. தமிழகத்துல ஆமா, அப்ப திமுக காரங்க வந்து நடத்துற ஆர்ப்பாட்டத்துக்கு மட்டும் அறிவிப்பே கொடுக்காம போய் நடத்துவாங்க.
கைது செய்யப்பட்டிருக்காங்க.
கைது அதே மாதிரி பண்ணுங்க.
எப்படி உங்களை வந்து
அதுக்கப்புறம் நீங்க உங்க கைது நடவடிக்கை எதையோ ஒண்ணு பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு அவங்க கட்டுப்பட்டிருப்பாங்க. நீங்க என்ன பண்றீங்க? யாருமே வீட்டை விட்டு வெளியிலே வரக்கூடாது, யாருமே இதை பேசவே கூடாது, மக்களுக்கு இந்த விஷயம் தெரியவே கூடாது. நீங்க மூடி மறைக்கும் போது எஸ்ஐ அவர்களை வந்து கொன்னு இருக்காங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா என் உயிருக்கு ஆபத்து, எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி போய் மனு கொடுத்திருக்காரு.
எதுக்கு
ஏன் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல் உயர் அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்தி தமிழக சட்டம் ஒழுங்கை வந்து நம்ம ஒழுங்கா கொண்டு போறோமா, என்னென்ன விஷயங்கள்ல லேக் ஆயிருக்கும், தமிழக அறநிலைத்துறை மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே விதி விலக்கா இருக்கும். அதாவது அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய அந்த சேகர்பாபு போன்றவர்கள்லாம் அறநிலைத்துறையை தூக்கி போட்டுட்டு அவர்லாம் வீட்டுல போய் உட்காந்துடலாம். என்ன கேட்டா அரசியல்ல அமைச்சரா இருக்க தகுதியே இல்லாத ஒரு சேகர்பாபு அவர்கள். நீங்க அந்த இடத்துக்கு போகவே கூடாதுன்னு சொன்னா அப்ப அவர் கேட்க தானே செய்வாரு. ஏன் நான் வீட்டை விட்டு வெளியே போகவே கூடாதா? அவர் ஆர்ப்பாட்டத்துக்கு வராரு, நீங்க லைவ் லொகேஷன் அனுப்புங்கன்னு அவரை போட்டு டார்ச்சர் பண்றீங்க.
சிறுபான்மையருக்கான ஒரு ஆட்சி தான் நடத்துறாங்க அவங்களுக்காக.
எம்பி நவாஸ்கனி அவர்கள் வந்து ஓப்பனாவே வந்து நான் வந்து ஒரு தனிப்பட்ட மதத்துக்கான ஒரு ஆதரவாளர் அப்படின்ற காட்டுற விதமா தான் அன்னைக்கு போய் அந்த இடத்துல வந்து தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப என்ன பண்ணாங்க?
ஆமா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பாமரன் கேள்விகளும் பகுத்தறிவு பதில்களும் அதிரடி நேர்காணல் உங்கள் TnDigital 24 சேனலில். TnDigital 24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் nathiya srinivasan அவர்கள், வழக்கறிஞர், மாநில பொதுச் செயலாளர், மகளிர் அணி பாஜக. அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. வாருங்கள் மேடம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி மேடம் இருக்கீங்க? Yes madam. டாஸ்மார்க்கா போயிட்டு அப்பா படத்தை மகளிர் அணி ஒட்டுவாங்க அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் சொன்னாரு. செய்தும் காட்டியிருக்கிறார்கள், சில இடத்துல கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். உங்கள் பார்வை என்ன மேடம்?
கைது மட்டும் செய்யல, ரிமாண்டும் செஞ்சிருக்காங்க மகளிரை. மகளிரை தாண்டி கூட போனவங்க, அப்புறம் அவங்களோட கணவர், அந்த மாதிரி இருக்கவங்களையும் கூட்டிட்டு போயிட்டு ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. எந்த அடிப்படையில அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே லைவ் தான் போட்டிருக்காங்க. எந்த ஒரு ஊழியரையோ யாரையோ மிரட்டியோ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாம ஒரு அமைதியான முறையில எங்களுடைய கண்டனத்தை வந்து பதிவு செய்யற வகையில எப்படி எல்லா அரசு அலுவலகங்களிலும் வந்து முதலமைச்சருடைய படம் இருக்கோ அதே மாதிரி பெண்களுக்கு இந்த அப்பா அப்பா என்று தன்னை சொல்லிக்கொண்டு இளைஞர்களுடைய வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மது பழக்கத்தை ஆதரிக்கின்ற திமுகவின் தலைவர் தமிழக முதலமைச்சர்,
ஆதரிக்கின்ற அப்படின்ற அந்த வார்த்தையில ஒரு கொஸ்டின் மார்க் வருது. சமீபத்துல கூட ஒரு வீடியோ போட்டாரு, போதை வந்து கெடுதல், ஏன் அதுக்கு போறீங்க அப்படின்னு சொல்லி அவர் வீடியோ போட்டது வைரலா சமூக வலைதளத்துல போயிட்டு இருக்கு தெரியும்.
இது எப்படி இருக்குன்னா, இது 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 எப்படி இருக்குன்னா, புகைப்பழக்கம் உடல் நலத்திற்கு கேடுன்னு அட்டைப்பெட்டியில போட்டுட்டு சிகரெட்டை விற்கிற மாதிரி ஒரு விஷயமா தான் இது இருக்கு.
ஓகே. ம்
நீங்க வந்து அப்ப அப்படி மதுவின் பாதையில் செல்லாதீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க அந்த மதுக்கடையை இழுத்து மூடி இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது.
ம்
இன்னைக்கு நீங்க அதை செய்ய தவறியதுனாலதான், அதை வந்து ஆதரிக்கும் விதமா நீங்க செயல்படுறதுனாலதான் பாஜக மகளிர் அணி அதை இது வந்து வன்மையா கண்டிக்கிற.
ம் பாஜக வந்தோடனே தமிழ்நாடு பாஜக ஆட்சிக்கு 2006ல வந்த பிறகு மதுக்கடைகள் மூடப்படும் எங்கேயாவது நீங்க வந்து ஒரு பிராமிஸ் கொடுக்க முடியுமான்னு கேக்குறேன்.
நீங்க வந்து நீங்க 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 ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, என்னைய பதில் சொல்ல விடாமலே நீங்க அடுத்த கேள்வி கேட்டு அதுக்கு அடுத்து அதுல ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா எப்படி பதில் சொல்றது? நீங்க கேட்டீங்க படம் ஓட்டிட்டு இருக்காங்க, அது என்ன நிலைன்னு சொல்லி. அதுக்காக தான் நான் இப்ப சொல்றேன், பாஜக மகளிர் அணி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுத்து ஒரு அமைதியான முறையில ஒரு போஸ்டர் ஒட்டிட்டு வராங்க. ஆனா அதை கூட வந்து தடுக்கும் விதமா நீங்க கூட்டிட்டு போயிட்டு அந்த ஊழியர்களை மிரட்டுனதாகவும் அரசு பணியாளர்களை வேலை செய்ய விடாததாகவும் கொலை மிரட்டல் விட்டதாகவும் லைவ் போது எல்லாம் போது பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயத்தையே நீங்க என்ன பண்றீங்க, சித்தரிச்சு இன்னைக்கு மகளிரை கொண்டு போய் நீங்க பயமுறுத்துற விதமா பாஜக இனி மகளிர் வெளியில வந்து செயல்படவே கூடாது, அவங்களை அச்சுறுத்துற விதமா நீங்க இன்னைக்கு ரிமாண்ட் பண்றீங்க. கைது நடவடிக்கையை தாண்டி அதிகபட்சமா இன்னைக்கு அரசியல்ல வந்து பெண்கள் காலை வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கக்கூடிய சூழலை பொதுமக்களுக்காக வெளியே வரக்கூடிய மகளிரை நீங்க பயமுறுத்துற ஒரு அடக்கும் தோரணையில நீங்க இன்னைக்கு ரிமாண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா பாஜக மகளிர் இது எதையுமே வந்து பொருட்படுத்த மாட்டாங்க. இதை விட இன்னும் அதிகமா உத்வேகமா போயிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்கோம்.
இதனாலதான் உங்ககிட்டயும் நான் வந்து இந்த கேள்விகளை ஏன் வைக்கிறேன் அப்படின்னா, நீங்க ஒரு வழக்கறிஞர், ஒரு தைரியமானவர்ன்றதுனால தான் இந்த கேள்விகள் உங்களுக்கு வச்சது. அரசியலுக்கு வந்துட்டோம், ஒரு தைரியமான சூழ்நிலை அடுத்த கட்டம் போக வேண்டியது தானே.
ஆமா, இப்ப யாருமே எங்க மகளிர் ஒண்ணும் வழக்கு போட்டதுனால யாரும் பின்னாடி ஒண்ணும் நோக்கி போலையே. நேத்து பண்ணதை விட இன்னைக்கு அதிக மகளிர் களத்துல போய், ஆமாங்க, இது பயமுறுத்துற தோரணையில தான் தமிழக அரசும் சரி காவல்துறையும் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல பயமுறுத்துறாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதுக்காக சொல்றேன்.
ஆனா அதுக்கெல்லாம் பாஜக மகளிர் அணி அடங்கிட மாட்டாங்க. இன்னும் அதிகமான முறையில எங்களுடைய பணியை தொடர்ந்து செய்வோம். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை எப்படி எல்லா அரசு அலுவலகங்களையும் மாட்டி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி தமிழகத்தின் அப்பா என்று சொல்லிக்கக்கூடிய நம்பர் 1 முதலமைச்சர் என்று சொல்லிக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களுடைய படத்தையும் எல்லா மதுக்கடைகளையும் ஒட்டுவோம், டாஸ்மாக் கடைகளையும் ஒட்டுவோன்றது இது மூலியமா நான் சொல்லிக்கிறேன்ற.
இப்பதான் நான் அந்த கேள்விக்கு திரும்பி வரேன். நானு நம்ம அந்த போதை பழக்கத்துக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க. இரண்டாவதா நீங்க வந்து அவர் வந்து ஒரு முதலமைச்சர் மேடம், முதலமைச்சரை போய் அங்க போய் நீங்க வந்து ஒரு இழிவுபடுத்ததா வந்து ஆகாது. ஏற்கனவே வந்து A1 அக்யூஸ்ன்ட்டீங்க, இரண்டாவது அக்யூஸ்ட் வந்து ஸ்டாலின் அவர்கள்ட்டீங்க. இப்படி நீங்க வந்து தொடர்ந்து இழிவுபடுத்தி வர்றாருல்ல, குற்றம் தான் சாட்டப்பட்டவர்னே நீங்க சொல்லட்டும்.
அதாவது
டாஸ்மாக்ல இன்னும் வந்து இடி வந்து கொடுக்கவே இல்லை, அதுக்கு முன்னாடி நீங்க குற்றம் சாட்டுறீங்க, அவ்வளவுதான்.
அதாவது பாத்தீங்கன்னா இந்த யாருடைய கனெக்ட் ஆகுதுன்னு நீங்க பாருங்க. செந்தில் பாலாஜி, அகைன் செந்தில் பாலாஜி தான் உள்ள வர்றாரு. இந்த ஆட்சியே வந்து செந்தில் பாலாஜி அவர்களால வந்து கவுந்துரும் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுது. ஏன்னா ஊழலுடைய ஒரு மொத்த பேர் வழியாக வந்து சார்
நீங்க கவுக்க மாட்டீங்க மேடம். மத்த ஆட்சியா இருந்தா கவுத்துரு வச்சிரும். அது வந்து பாஜக நிலையே கிடையாதுன்னு நமக்கு நல்லா தெரியும். அதனால இந்த கேள்விக்கு நான் போல.
இவ்வளவு தார்மீக முறையில அரசியல் முன்னெடுப்பு எடுத்துட்டு போகும்போதே ரொம்ப ஒரு நேர்மையான ஒரு அரசியலை கையாளும் போதே திமுக தலைவர்கள்லாம் வந்து எங்களுடைய தலைவரை வந்து தரம் தாழ்ந்து விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதாவது நீங்க ஊழல் செய்றீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு கோவம் வந்துடுது. ஆனா அங்க என்ன நடந்துட்டு இருக்குதுன்றது வந்து அவங்க வெளிப்படையா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு அமலாக்கத்துறை உள்ள வந்து டாஸ்மாக்ல நடக்கக்கூடிய ஊழல்களை ஒண்ணு ஒண்ணா எடுத்து சொல்றாங்க. டாஸ்மாக் உயர் அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு நெருங்கின சொந்தக்காரங்களுக்கு வந்து ஒப்பந்தம் கொடுத்திருக்காங்க. அது மூலியமா வந்து போயிருக்கு. கணக்குல வராத பாட்டில்கள் அங்க இருக்கு. அதை பத்தின விளக்கங்களை கேட்டா
ஈடு கொடுத்தது 1000 கோடி ரூபாய். ஆனா நீங்க வெளியே சொல்லுறது 40,000 வரைக்கும் இருக்கும், 50,000 வரைக்கும் இருக்கும், 1 லட்சம் வரைக்கும் இருக்கும். நீங்க ஏன் அதை வந்து ஸ்பெகுலேட் பண்றீங்கன்றதான் எங்க கேள்வி.
அதாவது தோராயமாக ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க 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 கணக்குன்னு போடும்போது அதாவது இந்த ஒரு இந்த ஒரு சோதனையிலேயே இவ்வளவு ஊழல் நடந்திருக்கும் போது அப்ப வந்து இதுக்கு சப் கான்ட்ராக்ட் எடுத்தவங்க, அவங்களுக்கு கீழே வந்தவங்க, அவங்க மூலியமா பயனடைஞ்சவங்க இப்படின்னு பார்க்கும்போது இந்த சொல்லியிருக்கக்கூடிய தொகையே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஊழல் தொகைன்னு தான் சொல்லுவாங்க.
அதை ஈடு இல்ல மேடம் சொல்லணும், அதுவும் உங்கள் துறை தானே
அதே மாதிரி இப்போ நீங்க இந்த ஊழல்னு சொல்றீங்க இல்லையா, தமிழகத்துல எவ்வளவு பிரச்சனை நடக்கு, எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, சொல்ல முடியாத துயரங்களும் வேதனையான சம்பவங்களும் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் இந்த காவல்துறையோ இந்த அரசாங்கமும் முன்னெடுத்து இருந்தா பிரச்சனை இல்லையே.
மேடம். நான் அதுக்கு அடுத்து மேடம் நான் அடுத்த கேள்விக்கு போறேன்.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க,
இது நான் அடுத்த கேள்வி நான் வச்சிருக்கேன். நான் அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி, இதுக்கு வந்து ஒரு துணை கேள்வியா வைக்கணும்னு பாக்குறேன். எப்படி நீங்க வந்து ஸ்டாலின் அவர்கள் படத்தை போய் வச்சிருக்கீங்களோ அதே போல annamalai அவர்களுடைய படம் வந்து இப்ப ஒட்டப்படுகிறது, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழக முதலமைச்சர் அவருடைய செயல்பாடுகளை ஒழுங்கா செய்யாததுனாலதான் அதை அவருக்கு வந்து தெரியப்படுத்தும் வகையில நாங்க அந்த டாஸ்மாக் படத்தை ஒட்டணும், சரிங்களா?
ம்
ஆனா இவங்க உடனே பதிலுக்கு ஒண்ணு ஒட்டுறாங்க, இந்த மாதிரி நாங்க வந்து இங்க வந்து 10 ரூபாய் மேற்கொண்டு விற்கலன்னு. இதை நீங்க போய் இருக்கக்கூடிய அந்த டாஸ்மாக் கடையில மது அருந்தக்கூடிய அவங்க கிட்ட போட்டீங்கன்னா அந்த சகோதரர்கள் சொல்லுவாங்க, இவங்க 10 ரூபாய் மேற்கொண்டு வைக்கிறாங்களா வைக்கலையான்னு.
ம் ம்
அவங்களே வந்து இவங்களுடைய இந்த போர்டை பார்த்து சிரிச்சுட்டு அதை விட ஒரு படி மேல சொல்லணும்னா காரி துப்பிட்டு தான் போவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய அந்த போஸ்டர் வாசகம் இருக்கு.
ம்
எந்த டாஸ்மாக் கடையில 10 ரூபாய் மேற்கொண்டு விற்கல நீங்க சொல்லுங்க?
ம்
ஒரு நிருபர் கேட்கலையா கூலிங்கா இருந்தா எக்ஸ்ட்ரா இன்னும் 10 ரூபான்னு சொல்லி? அப்ப எல்லாமே பண்ணிட்டு இவங்க ஒரு அரசியலுக்காக ஒரு போஸ்டர் ஒட்டிட்டா அது சரியா போயிடுமா? நாங்க வந்து கேக்குறது
10 ரூபா மேடம், 10 ரூபா அதிகமா வாங்கினது எல்லாருக்குமே தெரியும்.
அப்புறம் ஏன் ஒட்டுறீங்க நாங்க ஒட்டலன்னு?
நம்ம தான் முதல்ல எடுத்து போட்டோம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
அப்ப அதுலயே முன்னுக்கு பின்னா இருக்கீங்கல்ல, 10 ரூபாய் ஏன் ஒட்டுறீங்க? ஒட்டிட்டு அப்புறம் நாங்க அதுலயே முன்னுக்கு பின்னா இருக்கோம்னு ஏன் சொல்றீங்க?
இப்ப வாங்குறது இல்லை அப்படின்னாரு நடுவுல. இதுக்கு உண்மைதான், அது
இப்ப வாங்குறது அப்ப முன்னாடி வாங்கிட்டு இருந்தீங்களே, அப்ப அது ஊழல் பண்ணது கணக்கு கரெக்டா தானே வருது, கரெக்டா தானே சொல்லியிருக்கோம்
நடவடிக்கை எடுத்திருக்கோம், இனிமே அது நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்களா துணை அமைச்சர்.
சார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த இடி வழக்குல போறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி விக்கிறாங்க. நான் அப்ப இதே செந்தில் பாலாஜி அவர்கள் என்னைய கூட்டிட்டு போங்க, நான் வந்து அந்த மாதிரி இருந்தா காட்டுங்க காட்டுங்கன்னு சொன்னாரு. இன்னைக்கு காமிச்ச பிறகு நாங்க நடவடிக்கை எடுத்துக்கோன்றாரு.
மேடம்,
அதை அப்ப எடுத்திருக்கணும், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருக்கணும் இந்த நடவடிக்கையை.
இந்த 1000 கோடியுமே வந்து சித்தரிக்கப்பட்டது அந்த மாதிரிதான் சொல்றாரு. அது சரியான ஒரு கணக்கு வழக்கு கிடையாது. முதல்ல சரியான ஒரு அறிக்கையை கொடுக்கட்டும்னு முதல்ல அவரு
வழக்கு வந்து நீதிமன்றத்துல இருக்கு, சரிங்களா?
இப்ப இல்ல மேடம், இந்த 1000 கோடிக்கெல்லாம் இன்னும் நீதிமன்றம் எல்லாம் போல.
இப்ப நமக்கு
ஆக்சுவலா இதுல வந்து 1000 கோடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இன்னும் அந்த வழக்கு வந்து இடி வந்து இன்னும் அதை வந்து க்ளோஸ் பண்ணாம வச்சிருக்கு. இன்னும் விசாரணை தான் போக போகுது. கரெக்டுங்களா? இல்லைன்னு சொல்லல.
அதுக்கு முன்னாடியே டாஸ்மாக் தான் போயிட்டாங்களே ஹைகோர்ட்டுக்கு.
டாஸ்மாக், ஆமா மேடம், டாஸ்மாக் அவங்களுடைய இது 60 மணி நேரம் ஒரு லேடிஸ் ஒர்க் பண்றவங்கள நீங்க டார்ச்சர் பண்ணீங்கன்னா அவங்க கோர்ட்டுக்கு போகாம என்ன பண்ணுவாங்க?
நீங்க விசாரி சார் எப்படி சார் கணக்கு வழக்கு கேட்டு
இடி டார்ச்சர் பண்ணுது அப்படின்னு தான் சொல்றாங்க அவங்க.
உங்க ஒரு அதிகாரிகளா நீங்க வேலை செய்யறீங்க, அவங்க கிட்ட நீங்க கணக்கு கேக்குறாங்க.
மேடம், கணக்கு வழக்கு அதிகாரியே இருக்கு, அதுக்காக 60 மணி நேரமா? இந்த ஒரு 12 மணி நேரம் விட்டு அடுத்த 12 மணி நேரம் வேலை நேரத்துல நீங்க பண்ணலாம்ன்றது அவங்களுடைய கேள்வியா இருக்கு.
60 மணி நேரம் தொடர்ந்து யாராலையும் வேலையை செய்ய முடியாது. 60 மணி நேரம் வேலை செய்யறது ஏன்னா ரோபோவா இங்க இருக்கவங்க எல்லாம் சார் செய்யக்கூடிய
அதத்தான் அதை செய்ய முடியாதுன்ற, அதை செய்ய முடியாது. ஆனா விசாரணை மாத்திரம் பண்ண முடியுமான்னு கேக்குறோம் நம்ம.
விசாரணை. ஆமா, நீங்க தப்பு செய்யலைன்னா விசாரணையை சொல்லிட்டு போங்க, இந்த மாதிரி இருக்கு நாங்க பண்ணலைன்னா.
மேடம்
ஆனா அங்க முகாந்திரம் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால தானே இன்னைக்கு இடி வந்து உள்ள வராங்க. அவங்க இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குன்னு வெளியில சொல்றாங்க. அது வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும் தானே பாஜக ஆர்ப்பாட்டம்ன்ற ஒண்ணு கேக்குறாங்க. ஆனா நீங்க அதுக்கெல்லாம் ஆர்ப்பாட்டத்துக்கு பெர்மிஷன் தர மாட்டேங்கிறீங்க. தனித்தனி நபர்களா தலைவர்களா போய் நீங்க வீடு வீடா பூந்து அரெஸ்ட் பண்ணுவீங்க.
மேடம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக அவங்க தரல.
சார் என்ன சார் சட்டம் ஒழுங்கு?
இனிமே இன்னைக்கு குடுக்கல அப்படின்னா இனிமே கொடுக்கவே மாட்டாங்கன்ற முடிவும் கிடையாது.
இன்னைக்கு தமிழகத்துல ஆமா, அப்ப திமுக காரங்க வந்து நடத்துற ஆர்ப்பாட்டத்துக்கு மட்டும் அறிவிப்பே கொடுக்காம போய் நடத்துவாங்க.
கைது செய்யப்பட்டிருக்காங்க.
கைது அதே மாதிரி பண்ணுங்க.
எப்படி உங்களை வந்து கைது பண்ணாங்களோ அதே போல வந்து
அதே எந்த மாதிரி காலையில வீட்டுக்கு 6 மணிக்கு 7 மணிக்கு எல்லாம் போயிட்டு தலைவர்களை வந்து வீட்டை விட்டே வெளியில வராதீங்க, வந்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவோம்னு தூக்கிட்டு போய் தனித்தனி நபர், நான் ஒரு வழக்கறிஞர், என்னையே கொண்டு போய் தனியா ஒரு மண்டபத்துல உட்கார வைக்கிறாங்க. நீங்க அந்த போராட்டத்துல கலந்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
நீங்க நடு ரோட்ல உட்காந்துலாம் நான் பார்த்தேன்.
சார் என்னுடைய உரிமையை மறுக்கப்படும் போது நான் அந்த இடத்துல என்னுடைய வெளிப்பாடை அப்படிதான் காட்ட முடியும், வேற எப்படி காட்ட முடியும்? நீங்க வந்து ஒரு கட்சிக்கு அவங்களுடைய ஜனநாயக முறைப்படி அவங்களுக்கு அனுமதி அளித்திருந்தீங்கன்னா அவங்க போய் அந்த இடத்துல போயிட்டு அவங்க மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்க கைது நடவடிக்கை எதையோ ஒண்ணு பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு அவங்க கட்டுப்பட்டிருப்பாங்க. நீங்க என்ன பண்றீங்க? யாருமே வீட்டை விட்டு வெளியிலே வரக்கூடாது, யாருமே இதை பேசவே கூடாது, மக்களுக்கு இந்த விஷயம் தெரியவே கூடாது நீங்க மூடி மறைக்கும் போது அப்ப தமிழக அரசு பயப்படுத்தி தானே எதுக்கோ. நீங்க சொல்றீங்க சட்டம் ஒழுங்கை பத்தி, இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு தமிழகத்துல?
அது அந்த கேள்விக்கு நான் வந்துடுறேன். இப்ப வந்து தொடர்ந்து வந்து ஒரு 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சமூக ஆர்வலர்களா விசில் ப்ளோயர்களா இருக்கிறவங்க கொல்லப்படுறாங்க. இன்னொரு பக்கம் தனிப்பட்ட விரோதத்துல கொல்லப்படுவதும் அவங்க வந்து கைது செய்யப்படுவதும் இன்னொரு பக்கம் நடந்துட்டே இருந்தாலும் அது அங்க ஒன்றும் இங்க ஒன்றும் தான் அப்படின்னு சொல்லி முதல்வரோட கமெண்ட் எப்படி பாக்குறீங்க மேடம் நீங்க?
சார் அங்கொன்றும் இங்கொன்றும்னு முதல்வர் வந்து இன்னும் சட்டம் ஒழுங்கை பத்தி இவ்வளவு லெத்தாஜிக்கா பேசுறது மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அப்ப அவருக்கு வெளி உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியலையா, இல்ல அவருக்கு சரியான விஷயங்கள் போலையா, இல்ல அவர் டிவியை பாக்கலையா, இல்ல வாட்ஸ்அப் இந்த மாதிரி சமூக ஊடகங்கள்லாம் அவர் பாக்கலையான்னு தெரியல. நேத்து கூட ஒருத்தரை வந்து வெட்டி கொன்னு இருக்காங்க கார்ல, அவங்க மனைவி கண்ணு முன்னாடி. அத வீடியோ எடுக்கிற லேடிஸ் அழுகுறாங்க.
ஜான் என்ற நபர்.
அந்த அளவுக்கு இன்னைக்கு பொதுமக்கள் வந்து பயந்து உறைந்து கொண்டிருக்கின்ற சூழல் தான் இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. அவர் மட்டும் இல்ல, பாத்தீங்கன்னா இப்போ ஒரு போலீஸ் எஸ்ஐ அவர்கள் வந்து ஓய்வு பெற்ற எஸ்ஐ அவர்களை வந்து கொன்னு இருக்காங்க. அவரு வந்து பாத்தீங்கன்னா என் உயிருக்கு ஆபத்து, எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி போய் மனு கொடுத்திருக்காரு.
எதுக்கு
அதையே வந்து பொருட்படுத்தாம அதை அப்படியே லெத்தாஜிக்கா விட்டதுனால அடுத்த கட்டத்துக்கு போய் அவரை கொன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க அவங்கள சுட்டு புடிச்சு என்ன, இல்ல சுடாம புடிச்சு என்ன? சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுதுல. பிள்ளைங்க காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் பசங்க, சிறார்கள், இவங்க எல்லாம் இன்னைக்கு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து நடவடிக்கை. இதுக்கு இதை தடுக்கிறதுக்கு ஒரு நிமிஷம், இதை அதுக்கு அப்ப ரெக்ரூட் பண்றதுக்கு என்ன வழி பண்ணீங்க?
காவல்துறையில ஆள் இல்லைன்னு அடிக்கடி சொல்றதை நீங்க கேள்விப்படுறீங்களா இல்லையா?
தமிழக அரசு முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி பார்வையில தானே காவல்துறை இருக்கு. அப்ப அதை ரெக்ரூட் பண்ண என்ன பண்ணிருக்கீங்க? இன்னைக்கு தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரி இல்ல. அது பெண்களுடைய பாதுகாப்பா இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளோட பாதுகாப்பா இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகள் புழங்கக்கூடிய அந்த போதைப் பொருட்களா இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி வெட்டிக்கக்கூடிய அது குற்றவாளிகளா இருந்தாலும் சரி, சமூக ஆர்வலர்களா இருந்தாலும் சரி, எல்லாரையும் வெட்டக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய இந்த நாள்ல, இந்த இடைப்பட்ட நாட்கள்ல தமிழகத்தில் முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய தமிழக காவல்துறைக்கு முதலமைச்சர் அவர்கள் என்ன மாதிரி விஷயங்களை முன்னெடுத்திருக்காரு?
இன்னைக்கு கொடுத்துருக்காங்க மேடம், சரியான ஒரு தகவல் வருது, வாட்ஸ்அப்ல கரெக்டா பரிமாறிக்கணும், இதுலதான் எங்கேயோ லேக் ஆகுது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் இன்னைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு.
சார், உண்மையான தோல்வியா தமிழக அரசு இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அதுவும் பேப்பர்ல இருக்கு.
அதாவது இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நுண்ணறிவு டிபார்ட்மெண்ட்னு சொல்லி தமிழக போலீஸ்ல, அது வந்து அவங்க வந்து அவங்களுடைய தோல்வியை கண்டிப்பா ஒத்துக்கணும்.
புரியுது புரியுது மேடம்.
ஏன்னா அது சரியான வழியில போயிருந்ததுன்னா இன்னைக்கு வந்து தமிழகத்துல பெரிய பெரிய அசாதாரணமா நடக்கக்கூடிய கொலைகள் எல்லாம் தடுத்து நிறுத்தி இருக்கலாம், பெரிய பெரிய குற்றங்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தி இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அது எதுவுமே சரியான வழியில போகல. அப்ப தமிழக முதலமைச்சர் அவர் வந்து சரியான கைடன்ஸ்ல கொண்டு போகலையோ அப்படின்ற விஷயம். சரி, இதெல்லாத்தையும் ஒரு பக்கம் விடுங்க. சட்டம் ஒழுங்கு இது வரைக்கும் இவ்வளவு விஷயங்கள் நடந்து வந்திருக்கு இல்லையா? இப்ப கொடுத்திருக்க இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஏன் தமிழக முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டமைப்பை நடத்துறாரு இல்லையா? ஏதோ ஒரு தொகுதி சீரமைப்பு வந்து நமக்கு வந்து அநீதி இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நடத்தக்கூடிய தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஏன் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல் உயர் அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்தி தமிழக சட்டம் ஒழுங்கை வந்து நம்ம ஒழுங்கா கொண்டு போறோமா, என்னென்ன விஷயங்கள்ல லேக் ஆயிருக்கும், எதெல்லாம் கொண்டு போகணும், அங்க ஒண்ணுமா இங்க ஒண்ணுமா, எங்கேயோ ஒருத்தர் அடையாளம் தெரியாத பேர் சொல்ல முடியாத நபர்களை வந்து கடமைக்கு பேருக்கு ஒரு என்கவுண்டர் நடத்திட்டு அது மூலியமா வந்து எல்லாரும் பயந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறது தவறான ஒரு புரிதல் தான். நிஜமா சொல்லணும்னா சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல சீர்குலைந்து போயிருக்கு. மக்கள் வந்து தினம் தினம் வந்து நான் சாதாரணமா ரெண்டு பேர் அடிச்சுக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி வெட்டிக்கக்கூடிய சூழல் வந்து இன்னைக்கு தமிழகத்துல அரங்கேறிட்டு இருக்கு. இது வந்து ஒரு மோசமான முன்னுதாரணத்தை கொண்டு போய் இது நிறுத்தும். அதுக்காகவாது தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு வந்து ஒரு துரித நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத பொதுமக்கள் ஒருத்தரா நான் வந்து இந்த இடத்துல வந்து பதிவு செய்ய விரும்புறேன். ஆனா வந்து இன்னைக்கு பேருக்கு வந்து நீங்க வந்து எப்படி வந்து தமிழக முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு லெட்டரை வந்து இங்க வந்து பேருக்கு வந்து நம்மளுடைய டெல்லிக்கும் மத்த இடத்துக்கும் வந்து பேருக்கு கடிதங்களை அனுப்பிட்டு சும்மா உட்காந்துட்டு இருந்தாரோ அந்த மாதிரி ஒரு லெட்டரை வந்து நீங்க உங்க கீழே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு கொடுத்துட்டு அதை மேம்போக்கா விடாம அது உண்மையிலேயே செயல்படுத்தப்படுதா, அது கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு போய் சேருதா, கீழே இருக்க அதிகாரிகள் அதை செயல்படுத்துறாங்களான்றத தமிழக அரசு கவனிக்கணும் சார். அப்பதான் சார் இதெல்லாம் தடுத்து நிறுத்த முடியும்.
ஓகே மேடம், இப்ப இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில நடந்த கொலைகள்னு எடுத்துக்கலாம். நான் கோவில்கள்ல ஒரு 3 மரணங்கள் நடந்திருக்கு, அதுவும் தொடர்ச்சியா. இதுக்கு அமைச்சரை குற்றம் சாட்டுறது எந்த விதத்துல சரியான ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த தரப்புல இருந்து கேள்வி கேட்கறாங்க. என்ன பதில் உங்களுக்கு?
அது மட்டும் இல்ல, இறப்புல கூட அரசியல் பண்றதா கேக்குறாரு.
அவர் அல்லேலூயா பாபு அப்படின்றாரு.
இறப்புல கூட அரசியல் பண்ண முடியுமான்னு அவர் கேக்குறாரு. அப்ப அரசியல் பண்றோம்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இருங்க இருங்க, அதுக்கு பதில் சொல்றேன் பதில் சொல்றேன் பதில் சொல்றேன் பதில் சொல்றேன்.
அதைத்தான் மேடம், அவங்க வந்து மூச்சு திணறி அவங்க உடல்நிலை சரியில்லாம இறந்திருக்காங்க அப்படின்னு.
இப்போ திருப்பதி போன்ற இடங்கள்ல எல்லாம் வந்து வரக்கூடிய இந்த பணத்தெல்லாம் வச்சு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான மருத்துவ வசதி, ஆம்புலன்ஸ், அவங்களுக்கு தேவையான உணவு, கழிப்பிடம் இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழக அறநிலைத்துறை மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே விதிவிலக்கா இருக்கும். அதாவது அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய அந்த சேகர்பாபு போன்றவர்கள்லாம் அறநிலைத்துறையை தூக்கி போட்டுட்டு அவர்லாம் வீட்டுல போய் உட்காந்துடலாம். என்ன கேட்டா அரசியல்ல அமைச்சரா இருக்க தகுதியே இல்லாத ஒரு சேகர்பாபு அவர்கள். உண்மையா சொல்றேன். எப்படி வந்து அடுத்தடுத்த அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போவாங்களோ அதே மாதிரி அறநிலைத்துறையில நடக்கக்கூடிய பல்வேறு ஊழல்ல வெளியே வந்ததுன்னா கண்டிப்பா சேகர்பாபு அவர்களும் ஜெயிலுக்கு போவாரு.
மேடம் நீங்க தான் ஒரு அமைச்சர் விடாம முதல்வர் உட்பட 35 பேரும் போயிடுவாங்கன்றீங்களே.
ஒரே நிமிஷம் கண்டிப்பா இங்க பாருங்க, ஒரு ஒரு துறையிலையும் ஊழல் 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 செய்யப்பட்டா, ஊழல் செஞ்சா, ஊழல் செய்வதற்கு துணையா போயிருந்தா யாரா இருந்தாலும் சிறைக்கு செல்வது உறுதி.
அது நம்ம 26ல பாஜக வரணும், அதுக்கப்புறம் இந்த கைதுகள் நடக்கணும்.
அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்
வர உங்க கேள்விக்கு வரேன். இங்க பாருங்க, இப்போ அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய காசை எடுத்துட்டு போயிட்டு சம்பந்தமே இல்லாம நீங்க கொடைக்கானல்லையோ ஊட்டிலயோ ஏற்காடுலயோ ஏலகிரியில ரெசார்ட் கட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து டைம் இருக்கு. அந்த பணத்தை நீங்க அங்க கொண்டு போய் செலவு பண்றதுக்கு உங்களுக்கு இது இருக்கு. ஆனா நீங்க வாங்குறீங்க அர்ச்சனை தட்டு காசு வாங்குறீங்க, அப்புறம் கியூக்கு காசு வாங்குறீங்க, எல்லாத்துக்குமே கோவில்ல போய் தொட்டாலே எல்லாத்துக்கும் நீங்க காசு வாங்கக்கூடிய அறநிலைத்துறை அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு காத்து வசதி இருக்கா, ஃபேன் இருக்கா, அவங்களுக்கு பாத்ரூம் இருக்கா, அவங்களுக்கு பேசிக் நீட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு தேடி உங்களுக்கு கண்டுபிடிக்க உங்களை வழி நடத்த முடியலன்னா அப்புறம் நீங்க எதுக்கு அறநிலைத்துறையை நடத்துறீங்க? அப்ப நீங்க அதை மூடிட்டு நீங்க வீட்டுல போய் உட்காருங்க, மக்கள் பாத்துக்குவாங்க. இத்தனை வருஷமா அவர் செயல்படக்கூடிய செயல் அப்படிதான் இருக்கு.
அதுக்கு வந்து அவர் வந்து அல்லேலூயா பாபுவா?
அவர் வந்து வந்து போயிட்டு அவர் தானே சொன்னாரு அலேலுயான்னு யார் போய் சொன்னது?
இல்ல
அதனாலதான் அவர் சேகர் பாபு அவர்கள் அலேலுயா பாபுன்னு சொல்றாங்க.
மேடம், மேடம் உங்க
அவர் தானே போய் சொன்னாரு.
மேடம் அவர் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாரு, ஃபங்க்ஷன்ல அல்லேலூயான்னு அவர் வந்து அவங்க கிறிஸ்டியனுக்காக சொல்றாரு, அதனால அல்லேலூயா பாபுன்னு பேரே வைப்பீங்களா?
பாஜக ஃபங்க்ஷனுக்கு போனா சார் இவங்க எல்லாருமே இவங்க எல்லாருமே உறுதிமொழி எடுத்தவங்க தானே.
அவரு ஒரு அமைச்சர் தானே, அவருக்கு உண்டான ஒரு மாண்புமிகு போஸ்ட் இருக்காரா இல்லையா?
இவங்க மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்களை தான் நானும் சொல்றேன்.
அது ம்
அவங்க எல்லாருமே உறுதிமொழி எடுத்து தானே அமைச்சரா பதவி ஏத்துக்கிட்டாங்க.
எஸ்
அந்த உறுதிமொழியில எல்லாருக்குமான அமைச்சர்கள் தானே சொல்றாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அவர் வந்து எதுக்காக போயிட்டு இப்போ நான் ஒரு இப்ப இப்தார் நோம்புக்கு போறாங்க, ஒரு தொப்பியை வச்சு நோன்பு பண்ணிட்டு வந்துடுறாங்க, எதுவும் பண்றது இல்ல. நீங்க வந்து பாஜகவை விமர்சிக்கிறதா நினைச்சுக்கிட்டு, பாஜக தலைவர்களை அசிங்கப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு, தாங்க எல்லாருக்குமான தலைவர்கள் அப்படின்னு ஒரு போர்வையை மக்கள் முன்னாடி காட்டுறதா நினைச்சுக்கிட்டு, இவர் போயிட்டு கிறிஸ்துமஸ் விழால கொண்டாடிட்டு மட்டும் வராம அங்க போய் அலேலுயா அலேலுயான்னு கத்துனா அப்ப அவர் அலேலுயா அவருடைய அடைமொழியை வச்சுதான் அவரை கூப்பிட முடியும். அப்படிதான் கூப்பிட்டுருப்பாங்க. மத்தபடி அவரை காயப்படுத்தணுன்ற நோக்கத்துக்காக எல்லாம் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க.
இப்ப போற வழியில ஒரு இஷ்யூ நடக்குது. ஒரு இந்து முன்னணி தலைவருக்கு இதுக்காக போறாரு அவரு, அந்த முதலாம் ஆண்டு நினைவுக்காக போய் காவல்துறை ஏதோ சட்டம் ஒழுங்குக்காக தடுத்து நிறுத்துறாங்க எச் ராஜா அவர்களை. அவர் வந்து இது என்ன பாகிஸ்தானா, நான் எங்கேயும் போக கூடாதா அப்படின்னு கேட்கறதெல்லாம் சரியா? சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகி உங்க தலைவர், அவர் வந்து ஒரு மூத்த தலைவர் ராஜா அவர்கள், ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா இத வந்து குற்றச்சாட்டு இந்த மாநில அரசு மேல நீங்க வைப்பீங்களா, யார் வைப்பீங்க? நீ மணிகண்டனா முஸ்தபான்னு கேட்கறதெல்லாம் கரெக்டா?
நீங்க யாரோட இறப்புக்கு போனார் அவரு?
அவரும் இந்து மக்கள் கட்சியா இந்து முன்னணி தலைவர் முதலாம் ஆண்டு நினைவு தினத்துக்கு போறாரு.
போறது தப்பா?
மேடம் தப்பு இல்ல, ஏதோ ஒரு இஷ்யூ நடக்குது அங்க.
அப்படி அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அவருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னா அவருக்கு பாதுகாப்பு தர வேண்டியது யாருடைய கடமை?
மேடம் எச் ராஜா அவர்களுக்கும் பாதுகாப்பு தர வேண்டியது அதுதான்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காம நீங்க பாதுகாப்பீங்களா?
அதே டைம் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பா திடீர்னு வருது.
அப்ப இறந்து போனவருடைய இது அந்த நினைவஞ்சலிக்கு போன எல்லாரையுமே நீங்க தடுப்பீங்களா? இல்ல இல்ல. அப்ப இவரை மட்டும் எதுக்கு தடுக்கணும்? அப்படி தடுக்கணும், அங்க ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு உங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ல வந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்?
அதுக்காக இது இந்தியாவா பாகிஸ்தானா?
நீங்க என்ன பண்ணணும்?
நீங்க தான் மேடம் ஆட்சி நடத்துறீங்க, PM Modi தான் நான் ஆட்சி நடத்துறாரு, அதையும் அவர் சொல்றாரு.
நீங்க தடுத்து சார், மாநிலத்துல யார் சார் இருக்கா? நீங்க தானே போக கூடாதுன்னு சொல்றீங்க. சென்ட்ரல்ல இருந்தா போவேணான்னு சொல்றாங்க, நீங்க தானே போவேணான்னு சொல்றீங்க.
இல்ல மேடம், இங்க சட்டம் ஒழுங்கு வந்து மாநிலத்துறை தான், அது வந்து நமக்கு நல்லாவே தெரியுது.
ஒரு விஷயம் இருக்கு,
இருந்தாலும் எச் ராஜா அவர்களுக்கு பாதுகாக்க வேண்டியது பொறுப்பு காவல்துறைக்கா இல்லையா?
ஒரு ஆமா இருக்கு. நீங்க அப்ப கூட போய் அந்த விஷயம் நடக்காம பாதுகாக்கணுமே தவிர்த்து நீங்க அந்த இடத்துக்கு போகவே கூடாதுன்னு சொன்னா அப்ப அவர் கேட்க தானே செய்வாரு.
அதனால போகாதீங்கன்றாங்க.
ஏன் நான் வீட்டை விட்டு வெளியே போகவே கூடாதா? அவர் ஆர்ப்பாட்டத்துக்கு வராரு, நீங்க லைவ் லொகேஷன் அனுப்புங்கன்னு அவரை போட்டு டார்ச்சர் பண்றீங்க. ஒரு தலைவர், அரசியல் தலைவர், எல்லாத்துக்குமே குரல் கொடுக்கக்கூடிய ஒருத்தர், பாஜகவின் முக்கிய பிரமுகர் அவரு, முக்கிய பிரமுகர் அவரு.
மேடம் வழி நடுகளை கொடுக்கணுமா வேணாமா?
ஆமா, அவரை லைவ் எதுக்கு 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 கொடுக்கணும்?
வழி நடுகளை கொடுக்கணுமா வேணாமா? லைவ் லொகேஷன் போடுங்க, வழி நடுகளை நாங்க பாதுகாப்பு தரோன்றோம்.
ஒரு போராட்டத்துக்கு வர தலைவரை போயிட்டு நீங்க எங்க போறீங்க, நீங்க கிளம்புங்க, நீங்க இங்க இருக்க கூடாது, இங்க இருந்து போயிட்டே இருங்க, எங்களுக்கு லைவ் லொகேஷன் கொடுங்கன்னா என்ன விஷயம்? இதெல்லாம் என்ன? இது அடக்குமுறை இல்லையா? இது டார்ச்சர் இல்லையா? அப்போ தனி மனித சுதந்திரம்ன்றது திமுக மட்டும்தான் வந்து பேசுவாங்களா? அப்ப மத்த எந்த தலைவர்களுமே வந்து வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதா? பாதுகாப்பு இல்ல அப்படின்றதுக்காக வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டா அப்ப யாருமே வந்து வெளியே பேசவே கூடாதா? இதுதானே எதிர்பார்க்குது இன்னைக்கு திமுக அரசு. இப்படி சொல்லி உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அச்சுறுத்தல் இருக்குன்னா அப்ப அரசியல் தலைவர்கள் வெளியே வந்தா தானே சார் நாட்டு நடப்பு எல்லாருக்கும் தெரியும். மக்களுக்கு என்ன சார் தெரியும்? யார் கொண்டு போய் வெளியே சொல்லுவா? அப்ப பேசக்கூடிய தலைவர்கள் எல்லாம் நீங்க வெளியே வராதீங்க, உள்ள போங்க உள்ள போங்கன்னு அடைக்கிறீங்களா?
மேடம் பிரஸ் மீட் கொடுக்குறீங்க, மக்களுக்கு தெரிஞ்சு போயிடுது.
யார் பிரஸ் மீட் கொடுக்குறா?
அண்ணன் எச் ராஜா அவர்கள் அதுக்கப்புறம் பிரஸ் மீட் கொடுக்கலையா?
இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழக முதலமைச்சர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? பிரஸ் மீட் கூட கொடுக்காதீங்க, உங்களுக்கு ஆபத்து இருக்கு, வீட்டுக்குள்ள போய் உட்காருங்கன்னு சொல்லுவாரு. அப்ப அதையும் கேட்டுக்கலாமா?
அதெல்லாம் நீ கேட்க முடியாது மேடம்.
அதையும் கேட்டுக்கலாமா? அப்ப ஒரு
ஆனா அவரு கேட்கக்கூடிய கேள்விகள் பாருங்க, ஒரு காவல் அதிகாரி அவரு, அவரை போய் நீங்க உங்க பேர் மணிகண்டனா அது தப்புன்னு நினைக்கிறேன், அது பேர் கூட மாறி இருக்கலாம். மணி சம் எம்ல தான் ஆரம்பிச்சு, நீங்க மணிகண்டனா மதியழகனா ஏதோ ஒரு பேர், அவர் பேரு. நீங்க இதுவா முஸ்தபாவான்னு கேட்டா அது எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி பேச்சா இல்லையா?
அப்படி கிடையாது. மேபி அவர் ஒரு தெரிஞ்ச நபரா இருக்கலாம், அதனால அவர் பேர் இதுவான்னு சொல்லி கேட்டிருக்கக்கூடிய சூழலா கூட இருக்கலாம்.
யார் தெரிஞ்ச நபர் மேடம்?
அந்த இடத்துல நீங்களும் இல்ல நானும் இல்ல, அந்த இடத்துல நீங்களும் இல்ல நானும் இல்ல.
உமர் அப்துல்லா ஆட்சி நடக்குதான்னு கேக்குறாரு நீங்க. அப்ப எல்லாமே இந்த மாற்று மதத்தர் பேரு கேட்கும் போது அது வந்து ஒரு சரியான ஒரு நடைமுறையான்றதுதான் நம்ம கேள்வியா இருக்கு.
சம்பவம் நடந்த இடத்துல அங்க என்ன நடந்ததுன்றது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஒரு சில காட்சிகளை மட்டும் வச்சு நீங்க ஒரு கேள்வி கேட்கறதும் அதுக்கு நான் பதில் சொல்றதும் சரியா இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல நான் இல்ல, நீங்க சொல்றீங்க, அந்த விஷயத்த நான் இன்னும் பார்க்கவும் இல்ல. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து குறிப்பிட்டோ ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து கலங்கப்படுத்தணும் இதுக்கோ அதுவெல்லாம் தலைவர் வந்து அண்ணன் வந்து எச் ராஜா அண்ணன் வந்து அப்படி கேட்டிருக்க மாட்டாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அங்க என்ன சூழல் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது
இல்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் என்ன சொல்ல வராரு இது இந்த இதுலன்னா, நீங்க வந்து அந்த முஸ்லீம் மதத்தினருக்கு மட்டும்தான் நீங்க வந்து அந்த ஆட்சியே வந்து நடக்கிற மாதிரி தான் அவர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. ஏன்னா திருப்பரங்குன்ற இஷ்யூலயும் இதைத்தான் சொன்னாரு
சார். திருப்பரங்குன்றம் இஷ்யூ வேற, இது வேற. நீங்க ரெண்டுத்தையும் போட்டு கம்பைன் பண்ணாதீங்க.
மேடம். வேற இஷ்யூ நான் கம்பைனே பண்ணல.
ஒரு நிமிஷம்.
பட் ஆனா வந்து அவர் சொல்ல வர்றது என்னன்னா, இது வந்து சிறுபான்மையர் ஓட்டுக்காக, நீங்க சிறுபான்மையர் ஓட்டுக்காக தான் இந்த இதை வந்து நடத்துறீங்க, அதைத்தான் வந்து அவர் வந்து கோடிட்டு காட்டுறாரு.
நவாஸ் திருப்பரங்குன்றம் ஆபியஸா திமுக கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையினருக்கு நாங்க ரொம்ப அரவணைப்பா இருக்கிறோம்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அவங்க அப்படிதான் ப்ரொபகண்டா மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா திருப்பரங்குன்றம் இஷ்யூல பாத்தீங்கன்னா எம்பி நவாஸ்கனி அவர்கள் வந்து ஓப்பனாவே
நான் அது ரெண்டுத்தையும் நான் முடிச்சே போடல மேடம். நான் முடிச்சு போறது எதுல அப்படின்னா, சிறுபான்மையருக்கான ஒரு ஆட்சி தான் நடத்துறாங்க அவங்களுக்காக.
எம்பி நவாஸ்கனி அவர்கள் வந்து ஓப்பனாவே வந்து நான் வந்து ஒரு தனிப்பட்ட மதத்துக்கான ஒரு ஆதரவாளர் அப்படின்ற காட்டுற விதமா தான் அன்னைக்கு போய் அந்த இடத்துல வந்து அந்த நான்வெஜ்ஜை சாப்பிட்டுட்டு வந்த விஷயங்கள் எல்லாமே அதுதான் அப்படிதான் அதை வந்து காட்டுது.
ஆமா,
சோ அது வேற. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரிதான் திமுக அரசு வந்து நான் பாஜக என்னமோ சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி மாதிரியும் திமுக வந்து அவர்களுக்கு ஆதரவான கட்சி மாதிரியும் காட்டுறாங்க. இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான் ஹஜ் புனித யாத்திரைக்கு போகக்கூடியவர்களோட எண்ணிக்கை அதிகமாச்சு, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்கள் அதிகமாச்சு. அதே மாதிரி முத்தலாக் சட்டம் போன்ற சட்டங்களை இஸ்லாமிய பெண்களுக்கு ஆதரவா கொண்டு வந்ததுல இருந்து நிறைய விஷயங்களை வந்து சிறுபான்மையினருக்கு ஆதரவா கொண்டு வந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். ஆனா இங்க உண்மையா வந்து பாஜக நான் தொடர்ந்து இதை வலியுறுத்திட்டு வரேன். உண்மையா பாஜக ஃபாலோ பண்றவங்க யாருமே வந்து சிறுபான்மையினருக்கு எதிரானவங்க பாஜகவினர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு வந்து அதுக்கு உதாரணம் தான் நிறைய விஷயங்கள். இன்னைக்கு இஸ்லாமியர்கள் நிறைய பேர் வந்து பாஜக ஆதரிக்க தொடங்கியதற்கு காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை புரிஞ்சுக்கிட்டதுனால வந்த வெளிப்பாடுதான் அது. சில பேர் வந்து அப்படிதான் ஒரு ஒரு பிம்பத்தை காட்டுவாங்க. அதுதான் திமுக வந்து இன்னைக்கு தமிழகத்துல வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. ஏதோ திமுக வந்து சிறுபான்மையினருக்கு ஆதரவாகவும் பாஜக அப்படி இல்லைன்ற மாதிரி. ஆனா அது உண்மை கிடையாதுன்றதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
கடைசி கேள்வி அப்படின்னா, திருப்பி இந்த டாஸ்மார்க்கே நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து அங்கேயே வரேன். பாஜக ஆட்சி வந்தோடனே டாஸ்மாக்கு விலக்கப்படுமா, மதுக்கடை மூடப்படுமா?
இதுக்கு வந்து தெளிவான பதில் வந்து எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாரு?
2026ல தமிழக பாஜக தமிழகத்து ஆளுங்கட்சியாக வரும்போது கண்டிப்பாக மதுக்கடைகள் தமிழகத்தில் இருக்காது. அப்படின்னும் போது அதுக்கு மாற்றா வந்து கள்ளுக்கடைகள், விவசாயிகளை வந்து ஆதரிக்கக்கூடிய, அவர்களுக்கு ஆதரவாக விளங்கக்கூடிய கள்ளுக்கடைகளை வந்து அதிகமா திறப்போம் அப்படின்றது தான் சொன்னாங்க. நீங்க உதாரணத்துக்கு இப்போ நான் இது சொல்லணும்னா, தமிழக முதலமைச்சர் ஒரே நிமிஷம்,
609 கடைகள் வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மூடப்பட்டதா செந்தில் பாலாஜி அவர்கள் கணக்கு கொடுக்குறாரு.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப என்ன பண்ணாங்க, மதுக்கடைகளுடைய டைமிங் வந்து கம்மி பண்ணாங்க. காலையில 10 மணிக்கு திறந்த கடையை 12 மணிக்கும் ஈவினிங் வந்து சீக்கிரமா மூடி நிறைய மதுக்கடைகளை வந்து மூடினாங்க. ஆனா இவங்க பேருக்கு ஓடவே ஓடாத மதுக்கடைகளை அங்க வந்து வச்சா அங்க வியாபாரமே ஆகாதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்க மதுக்கடைகளை மட்டும் பேருக்கு மூடிட்டு இன்னைக்கு 24 மணி நேரமா போய் கதவை தட்டினா ஓபன் பண்ணி கொடுக்குற மதுக்கடை இன்னைக்கு இப்ப மது வாங்கக்கூடிய சூழல் தான் இருக்கு தமிழகத்துல. இப்ப வந்து டைம் பாரே கிடையாது. நீங்க எப்ப போய் மதுக்கடையை தட்டினாலும் டாஸ்மாக் கடையை தட்டினாலும் உங்களுக்கு ஓபன் பண்ணி சைட்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து
மேடம், இது எல்லா ஆட்சியிலும் நீங்க கூட்டணியில இருந்த அதிமுக ஆட்சியிலும் கிடைச்சிருந்தா மேடம் இது.
சரி, எந்த ஆட்சியில இருந்தாலும் ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்தப்ப இந்த அளவுக்கு கிடையாது, சரிங்களா? அதை தான் இன்னைக்கு தமிழக மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பாஜக ஆட்சிக்கு வரும்போது அந்த சூழல் கண்டிப்பா இருக்காது, அதுக்காக தமிழகத்துல டாஸ்மாக நாங்க வந்து மூடுவோம் அப்படின்றதான் அவர் ஆணித்தனமா சொல்லியிருக்காரு.
எஸ் மேடம், இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேடம். வணக்கம்.